நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
பொன்னி, என்ன பொன்னி, மனசுக்கு சங்கடமா இருக்கா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
என்னதான் நீ பண்ணது டிராமான்னு உனக்கே தெரிஞ்சிருந்தாலும் அது இயல்புக்கு ஒத்து வராதுன்னு உணர்ந்திருக்க. அதனால தான் இப்படி வந்து தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்க.
நீங்க சொல்றதும் ஒரு வகையில உண்மைதாங்க. சார்ந்தே இருக்கும்போது கைய பிடிச்சி கூடவே பேசாம வர எல்லாரும் அவங்க வழியில நம்ம இடைஞ்சலா வரோம்னு தெரிஞ்சதும் பயங்கரமா மாறிடுறாங்க, என்னென்னமோ பேசுறாங்கல்ல.
ம், அதுதானே உலகம் பொன்னி. நம்ம பெத்தது, வளர்த்தது, வந்தது, போனது எல்லாமே அப்படிதானே. அவங்க வழியில, அவங்க சுதந்திரத்துல, அவங்க விருப்பு வெறுப்புல நம்ம தலையிடாத வரைக்கும் நம்மளை தலை மேல தூக்கி வச்சு ஆடுவாங்க. அதுல கொஞ்சம் மாறி நின்னா கூட அவங்களுக்கு நல்லதா கெட்டதான்னு கூட பார்க்காம நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க.
ஆனா நம்ம சந்துரு கொஞ்சம் அதிகமாவே பேசிட்டாங்க.
பொன்னி,
இல்லைங்க, ஏமா இப்படியெல்லாம் பண்ணிட்ட, இதெல்லாம் தப்பில்லையான்னு கொஞ்சம் பொறுமையா கேட்பான்னு எதிர்பார்த்தேங்க. ஆனா இப்படி புரிஞ்சு தள்ளிட்டானே.
ம், கஷ்டமா இருக்கா பொன்னி? கஷ்டப்படாத. நீ நல்ல விஷயத்த மனசுல வச்சுதான் இதெல்லாம் பண்ணியிருக்க. அதனால எல்லாமே சரியாயிடும்.
பரவாயில்லைங்க, நான் எதை நினைச்சு இந்த டிராமாவை நடத்தினேனோ அது இவ்வளவு சீக்கிரமா இந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு நினைச்சு பார்க்கலங்க. அது வரைக்கும் சந்தோஷம். ஆனா ஒன்னே ஒண்ணு, அவன் பொண்டாட்டி ஏத்துப்பான், அத்தோட முடிஞ்சதுன்னு நினைச்சேன். ஆனா அங்க இறக்கி வச்ச கோவத்தை முழுசா என் மேல ஏத்தி வச்சுட்டு போயிட்டான். அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
பொன்னி, நீ ஒரிஜினல் வில்லி மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்ட. ஏன் கூட இருந்தவங்களே உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
பரவாயில்லைங்க, அவங்க சந்தோஷத்துக்காக தானே இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோம். இருந்துட்டு போட்டோம்.
ஆனா பட்ட கஷ்டத்துல கொஞ்சம் என் பேரும் கெட்டு போச்சு, அவ்வளவுதான்.
பொன்னி, நீ படுற கஷ்டத்தை என்னால பார்க்க முடியல பொன்னி. எல்லாரையும் கூப்பிட்டு இப்பயே நான் உண்மையை சொல்லிடுறேன். என் பொண்டாட்டி இந்த வீட்டுல ஒரு கெட்ட பேரோட இருக்கிறத என்னால தாங்கிக்க முடியல பொன்னி.
ஐயோ சும்மா இருங்க நீங்க. கொஞ்ச நாள் போகட்டும். இப்பவே நீங்க போய் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பேசினாலும் எல்லாம் நடிப்புன்னு நான் சொல்றத நம்பாமையே போயிடுவாங்க. பிளீஸ்ங்க.
ரொம்ப thanks Chandru.
எதுக்கு?
இல்ல, உனக்கு உன் அம்மா எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அதுக்கு
எனக்காக ஏன் மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக உன் அம்மாவையே நீ அவ்வளோ எதிர்த்து பேசிட்டு வந்திருக்கியே. அது மூலமா நீ என் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா புரியுது சந்துரு.
எனக்கே எனக்கான பொண்டாட்டி, நமக்கே நமக்குன்னு பிறக்க போற குழந்தை, இவங்களுக்கெல்லாம் திடீர் இடைஞ்சலா அம்மா இறங்கி நின்று சண்டை போட ஆரம்பிச்சதும் என்னையே அறியாம எங்க அம்மா மேல கோவம் வந்துருச்சு ஸ்வேதா.
சாரி சந்துரு,
எதுக்கு?
எவ்வளோதான் பிரச்சனையா இருந்தாலும் நான் உன்கிட்ட இருந்து உண்மையை மறைச்சிருக்க கூடாது.
இல்ல ஸ்வேதா, நீ அதை மறைக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு பாரதி எனக்கு தெளிவாக எடுத்து சொன்னாங்க. உன் மேலே எக்காரணத்தை கொண்டும் கோவப்படாமல் இருக்கணும்னு எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. அவங்க பேசினதில் தான் நான் ரியலைஸ் ஆனேன்.
அந்த பாரதி ரொம்ப நல்லவங்க சந்துரு.
ம்,
அம்மா, பாரதி உனக்கு எப்படி பழக்கம்?
ரொம்ப சின்சியரா நம்ம கம்பெனி பேர் வாட்சை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தேன்.
தற்செயலாக நான் ஸ்கூல் பசங்களுக்கு லேப்டாப் சரி பண்ணி கொடுத்ததை பார்த்துட்டு லேப்டாப் சர்வீஸ் பண்ணுறவங்கன்னு நினச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஆர்டர்லாம் பிடிச்சி கொடுத்தாங்க. பழகிறதுக்கு ரொம்ப கைண்டாக இருந்தாங்க.
உண்மைதான் சந்துரு, அவ ரொம்ப பாவம். கல்யாணமாகி சீக்கிரமே புருஷனை இழந்துட்டா. நம்ம மூணு பேரையும் ஒரு ட்ராக்ல இறக்குன அந்த கடவுளுக்கு நாம ஸ்பெஷலா ஒரு thanks சொல்லணும். ஒருவேளை அதையும் நான் தெரியாம பண்ணிருந்தா நான் இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும்.
பாவம் பாரதி, இப்போ நம்மளால் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அம்மா பாரதியை ரொம்ப மிரட்டிட்டு வந்திருக்காங்க ஸ்வேதா. இந்த குழந்தைக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதனால் உடனே அந்த கருவை கலைச்சிடுங்கன்னு மிரட்டிட்டு வந்திருக்காங்க.
அப்போ பாரதி?
ம் அவங்க அந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படல ஸ்வேதா. என்னோட கமிட்மெண்ட்டை நான் மீற மாட்டேன், எக்காரணத்து கொண்டும் நான் இந்த குழந்தைய கலைக்க மாட்டேன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க.
Thank God. நான் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். அதையெல்லாம் அவங்க ஒரு பொருட்டா எடுத்துக்காம நம்ம குழந்தை மேல அவங்க எவ்வளவு உயிரா இருக்காங்கன்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க.
ஆமாம் ஸ்வேதா,
சந்துரு, நம்ம ரெண்டு பேரும் போய் பாரதிய பார்க்கலாமா? நாங்க இருக்கோங்கிற நம்பிக்கையையும் தைரியத்தையும் அவ மனசுல பதிய வைக்கணும். எங்க குழந்தைய பத்திரமா பெத்து கொடுன்னு ரெண்டு பேரும் உரிமையா கேட்கணும்.
கண்டிப்பாக போகலாம் ஸ்வேதா. அவங்கள நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். I'm sorry Shweta, நான் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன்.
இல்ல சந்துரு.
ம் ஆமாம் ஸ்வேதா.
வா.
வீடு திறந்துதான் இருக்கு. பாரதி வெளியே எங்கேயும் போயிருக்க மாட்டா, வீட்டுல தான் இருப்பா. பாரதி,
பாரதி,
பாரதி, பாரதி.
சரி உள்ள ஏதாவது வேலையா இருப்பாங்க, போய் பாரு.
சரி.
ம்
பாரதி, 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 பாரதி. என்ன இங்கேயும் இல்ல, எங்க போயிருப்பா? பாரதி, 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 பாரதி. சந்துரு, பாரதி எங்கேயுமே இல்ல.
சரி, பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பாங்க, ஃபோன் பண்ணி பாரு.
ஆ,
நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் தற்போது ஸ்விட்ச் ஆஃப் அல்லது தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார். Customer you are calling is either
சுவிட்ச் ஆஃப்னு வருது.
வீடும் பூட்டல, ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னா எங்க போயிருப்பாங்க? ஒருவேளை எங்கேயாவது மயக்கம் போட்டு விழுந்திருப்பாங்களோ?
சந்துரு, என்ன சொல்ற? பாரதிக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது. அவ பத்திரமா வீட்டுக்கு வரணும். சந்துரு, எனக்கு பயமா இருக்கு.
ஸ்வேதா, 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 பதறாத, ஒன்றும் ஆயிருக்காது, தைரியமா இரு.
இந்த குழந்தைக்கு உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சம்பந்தம் இருக்கிற எனக்கே அது வேண்டான்னு சொல்றேன். இந்த கருவை நீ கலைச்சுதான் ஆகணும். கலைக்கல அப்புறம் தேவையில்லாத விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும்.
யாருகிட்ட கேட்டா பாரதி எங்க இருக்காங்கன்னு தெரியும். வா போலாம்.
ஒரு வழியா ஸ்வேதாவும் சந்துரும் ஒன்னாயிட்டாங்க.
ம்.
எனக்கு அது போதும்.
பாரதி எங்கம்மா?